வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்க. அதனால் நாங்கள் கொஞ்சம் ஃப்ளவர்ஸ்லாம் தோட்டத்துலேருந்து எடுத்து ஃப்ளவர் வேஸில் டெக்கரேட் பண்ணி வச்சிட்ருக்குறோம். ஒன்று டைனிங் டேபிளுக்கு வைக்கிறதுக்கும், ஒன்று வந்து ஹாலுக்கு வைக்கிறதுக்கும் ரெடி பண்ணுறோம். பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது.
இதில் ஒரு பூ பார்த்தீங்களா, குட்டி குட்டியாக பூத்துருக்குது.
அழகா ஸ்டார் மாதிரி இருக்கும்.
ஸ்டார் முனைய பூத்துருக்குது,
ஸ்டார் மாதிரி வரும் அதில் பூ.
நல்லா இருக்கு. இது பாருங்க பெருசு.
அது முதல்ல இதை அடுக்கிடுங்க, ஃபேன் அடுக்கிட்டு அப்புறம் வைங்க.
இதெல்லாம் வந்து வச்சுட்டா ஒரு வாரத்துக்கு இருக்கும் தண்ணியில் போட்டு வச்சா.
பெருசு கூட ஃபேன், ஃபேன் பெருசு கூடை.
இது டைனிங் டேபிளுக்கு அழகாக இருக்குது இல்லை?
இந்த பூவெல்லாம் கிளம்புல எவ்வளோ எக்ஸ்பென்சிவ் தெரியுமா? அது இது நினச்சி கூட நமக்கு நமக்கு இதோட வேல்யூ தெரியல.
ம்
கிளம்புலலாம் பொக்கே ஷாப்ஸில் போய் கொடுத்தனா அந்த பூ ஒரு பூ ஐநூறுரூவா அறநூறுவா. அது நம்ம பாரு வேல்யூ தெரியாமல் நம்ம பாட்டு சும்மா போட்டு தூக்கி வீசிக்கிட்டு காய விட்டுக்கிட்டு இருக்கோம் நமக்கு.
ம் இதுலேருந்து ஒன்று உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் எதை பார்த்தாலும் அதோட விலை எப்படி, இதோட இது எப்படின்னு பேசுவாங்க.
அது சரி. ஆ சாடா பேசுகிற எங்கே கொண்டு போகிறத?
ஹாலுக்கு போய் வைப்போமா? வாங்க, எவ்வளோ அழகாக இருக்காரு. இது வந்து பொடி சாம்பார். பொடியெல்லாம் அரைச்சி போட்டாச்சு. இப்போ தாளிக்கிறேன். பருப்பு வேக வச்சாச்சு. இதோ இருக்குது பருப்பு, ஆரஞ்சு பருப்பு. அவ்வளோதான். தாளிச்சிட்டு புளி ஊற்றி போட்டுற வேண்டியதுதான். பருப்பை போட்டுடுறேன். நேற்று வெட்டின பெரிய இலை. இன்னைக்கு நாங்கள் இட்லி சாம்பார் அதில் தான் சாப்பிட போகிறோம். ம் தேங்காய் சட்னி, சாம்பார், பொடி சாம்பார், இட்லி.
இங்கே பாருங்க, சுட சுட இட்லி, தேங்காய் சட்னி, பொடி சாம்பார். இட்லி வேணும்னா எடுத்துட்டோம்.
ம்.
பொடி வைக்கலையா?
பொடி வேணாம்னா பொடி இருக்கு.
பொடி வேணாமா?
சாம்பார் இருக்குதானே,
இதை வச்சு தின்னா தின்ன போன்றிய.
தெரியுங்களா? இலையில ஊற்ற பயமா இருக்குது, முட்டி வீடு போகுது.
அதுக்கு தான் கொஞ்சமாக ஊற்றணும்.
இதெல்லாம் தட்டில் வச்சு சாப்பிட்டு இட்லியை பிசைஞ்சு அடிக்கணும். சோறு பிசையாம பிசைஞ்சு அடிக்கிறது இது.
ஸ்டைலெல்லாம் சாப்பிடக்கூடாது.
ஆமாம்.
ஆமா, ரெண்டு இட்லி ஒரு பக்கெட் சாம்பார். நல்ல இட்லி சாம்பார் சுட சுட வாழலையில் சாப்பிடும் போது நல்லா. நீங்களாம் சாப்பிட்ருப்பீங்க, இது ஒன்றும் பிரமாதம் இல்லை,
ம். சட்னி
சும்மா இப்படி சொல்கிறது. ஆனால் உண்மையாக டேஸ்டாக தான் இருக்குது.
நல்லா சாஃப்டாக இருக்கு. இட்லி பாரு, தொட்டு பாரு.
ஆனால் எவ்வளோ பேருக்கு அந்த ஃப்ரெஷ்ஷாக வெட்டின இலை கிடைக்கும்?
ம்,
எல்லாம் எல்லாம் மற்றவங்களாம் இலை எப்படி தெரியுமா சாப்பிடுவாங்க?
அது தோட்டம் வச்சிருக்கவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
இன்னைக்கு வெட்டி இன்னும் வந்து அது வெட்டி அதை டிரான்ஸ்போர்ட் பண்ணி அதை வந்து வீட்டுக்கு வர்றதுக்கு.
அது வரும். அதுக்காக எல்லாருமே தோட்டம் வச்சிருக்க முடியாதே.
இல்லை இல்லை, வில்லேஜில் இருக்கவங்க நல்லா சாப்பிடலாம்.
வில்லேஜில் அது அவ்வளோதான், நம்ம அப்படி சொல்லக்கூடாது.
இப்படியா இப்படியா
ம், உங்கள் பக்கம்.
இப்படி.
ம்,
ம்.
மட்டன் வாங்கியிருக்கிறோம். இன்னைக்கு பிரியாணி செய்ய போகிறோம். பிரியாணி ரெடி, வாங்க கிட்ட வந்து காட்டுங்க. Mutton biryani ready. இப்போ நான் போய் இலை கட் பண்ண போகிறேன். நல்லா வந்திருக்குது பிரியாணி, சூப்பராக வந்திருக்கு. இந்த அந்த இடத்துல நல்ல இலை இருக்குது, வெட்டலாமா?
இந்த இங்கே இருக்குது நல்ல.
இந்த இங்கே கூட இருக்குது கீழே.
என்ன புரியுது?
ம்,
இப்படி போகலானே ஈஸி.
ஆமாம் போகலாம். இந்த அந்த தலை வாழையை வெட்டிப்போம். இந்த இலையை வெட்டுவோமா?
ஆ.
ரொம்ப தூரமாகிடுச்சு. ஒரு இலையை வெட்டிட்டேன், இன்னும் ஒன்று வெட்டணும். இதோ அங்கே இருக்குது துளசி, நீங்கள் வெட்டுறீங்களா அதை?
சரிங்கம்மா.
ஆ, அந்த இலை புதுசாக இருக்குது, வருது பாருங்க மேலே. ஆ, அதுதான். பார்த்து மரம் சாஞ்சிர போகுது.
ஆ வெரி குட்.
போதானேம்மா ரெண்டுல?
போதும், ரெண்டு இலை போதும்.
ஆனால் என் கைப்பட்டு ஓட்டை ஆயிடுச்சு.
பரவாயில்ல, அது ரொம்ப இலசு தானே, அப்படி தான் கிழியும். வாங்க போகலாம்.
Particular. And uh, we have done away, oh, we've done um,
Coriander.
Biryani நல்லா வந்திருக்குது. மட்டன் பிரியாணி சுட சுட சாப்பிட போகிறோம். அதுக்கு புதினா சட்னி எப்போவுமே செய்வோம், புதினா துவையல். எதுக்குன்னா கொஞ்சம் ஜீரணத்துக்காக. அதுக்கப்புறம் தயிர் பச்சடி, மட்டன் கிரேவி கொஞ்சம்,
அஃபிஷியல் ஃபோட்டோகிராஃபர்.
அவ்வளோதான். அதை வச்சு சாப்பிட்டு ஏற்கனவே மட்டன் பிரியாணினா கொஞ்சம் ஹெவியாக இருக்கும், அதனால் கொஞ்சம் பார்த்து தான் சாப்பிட்ணும்.
நம்ம தோட்டத்தில் தக்காளி பழுத்து இருக்குது, பெரிய லெமன் இருக்குது, மிளகா பழுத்து இருக்குது. இருக்கலாமா?
ஏன் ஃபுட்பால் விளையாடுற?
அடிச்சுட்டேன்.
பாவம் கல்
பாருங்க மக்களே, கல்லு பாமா. இதே எங்க அப்பாவா இருந்தா அம்மா பாத்துமா அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படின்னு சொல்லுவாரு.
ம் நீங்க சொல்லுங்க ஏதாவது. சி, நான் அப்படி கிண்டல் தான் பண்ணேன்.
எதுக்கு நான் சொல்லணும்? எல்லாருக்கும் மக்களுக்கே தெரியாது. எங்க வாம்மா, எங்க போற? இங்க வா.
எங்க
இந்தா இங்கதான் இருக்கு. இந்த கோர்க்கத்தக்காளி.
இங்க பாருங்க மக்களே, தக்காளி சூப்பரா வந்திருக்குது. எடுக்கட்டா?
ம் எடு.
எவ்வளவு அழகான கலர். சிகப்பு கீரை பாருங்க, நல்லா வளர்ந்துருக்குது. இன்னும் ஒரு வாரத்துல நல்லா பெருசா ஆகணும்னா இன்னும் ஒரு வாரம் வெயிட் பண்ணி எடுக்கலாம்.
முயல் விட்டு வச்சதுன்னா உனக்கு
முயல் வரக்கூடாது, அவ்வளவுதான்.
முயல் வந்துச்சுன்னா ஒரே நாள் காலி பண்ணிட்டு போயிடும்.
ம் இன்னைக்கு மட்டன் பிரியாணினால கொஞ்சம் வெத்தலை போட்டா நல்லா இருக்கும் ஜீரணத்துக்கு. பெருசா இருக்கிறதுலாம் எனக்கு பிரியாணி சாப்பிட்டா கொஞ்சம் வெத்தலை போட்டா ஜீரணம்.
பிரியாணி வெத்தலை போட போறியா? இல்லை, நான் நினச்சேன் பிரியாணிக்கு வெத்தலையை போட்டு சமைக்க போறேன்.
சி பிரியாணிக்கு போட்டா எப்படி இருக்கும்?
ஸோ இன்னைக்கு மெனுவில் ஆஃப்டர் பிரியாணி வெத்தலையுமா?
அந்த ஒரு பாட்டி ஒருத்தவங்க வருவாங்க, அவங்களுக்கும் தருவேன்.
பாக்கு பாக்க நம்ம பாக்க உரிப்போமா? ஆ, நம்ம பாக்கு இருக்கு.
பாக்கா அங்க மிதந்துட்டு இருக்குது.
ஆமாம், அதில் ஒரு நாலஞ்சு எடுத்து உரிப்போம். அப்படி இப்படி நேரம் வா, நேரம் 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 வா. இங்கே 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 இங்கே.
இங்க தானே
ஆ,
அந்த பக்கம் அந்த கொடிக்கு போகலாம் வாங்க. பீர்க்கங்காய் எவ்வளோ சீக்கிரத்துக்கு நமக்கு பூச்சி வைக்காம இருக்கணும்னு தெரியாது.
நாங்கள் பெரிய கீழே பார்ப்போம் முன்ன.
இலையெல்லாம் ஏன் ப்ரௌன் ஆகுது?
அதான் அதான் மழை இதான் உன் முன்னாடி நேரம் இருக்கு போகிறாங்க. நேரம் நேரம் முன்னாடி பாரு.
இந்த இது இது ரொம்ப பெருசு.
ம்
இந்த பீடாக்காரங்க விற்பாங்களே அந்த மாதிரி வெத்தலை இது.
ம்
போதும். நல்லா பெரிய சைஸ் லெமன்.
கூட வச்சிருக்கீல.
அன்னைக்கு நம்ம பார்த்துட்டு மஞ்சள் ஆகட்டும்னு விட்டோம்ல, அது எடுக்க போறேன். இந்த மாதிரி பெரிய லெமன். அடுத்தது இதையும் எடுக்கிறேன். நம்பர் டூ,
டூவாங்க.
அதுவும் மஞ்சள் தான்.
அடியில் இருக்குல்ல. ஓகே,
நம்பர் த்ரீ.
இங்கே ஒன்று இருக்கு பாரு.
நாங்கள் இப்போ இங்க இருக்கிற கோழி குஞ்சு அந்த பெரிய குடாப்புல மாற்ற போறோம். இதுக்கு வந்து இப்போ பெருசானதுனால வெளியே எகிரி குதிக்குது, அப்புறம் பூனை வந்தா பிடிச்சிரும், அதனாலதான். பெரிய ஆள் ஆயிட்டாங்க, இப்போ துள்ளுறாங்க. போய் திறந்து விடு.
அம்மா பார்த்து காணு.
ம், இந்த குடாப்புக்கு நாங்கள் இப்போ மாற்றிடுறோம். இது கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதுக்கு வசதியாக. ஆமாம், தமிழ் வாட்டர் இருக்கான்னு பார்க்கணும். பூஸ் எப்படியாவது உள்ளே வந்துடும். இது இதெல்லாம் சின்ன வாட்டர் தான். வாருங்க வாருங்க. எல்லாம் புது இடம், ஆச்சரியமா பார்க்குறாங்க. அந்த இடத்துல ஒரு தடுப்பு வச்சு, ஆ அதான் இருக்குல்ல. ம், இப்போ இதுக்கு தீனியும் தண்ணியும் வச்சு விடலாம். போப்பா, ஏன் ஸ்லோவாக இருக்கிற? அவ்வளோதான்.
இன்றைக்கி நாள் இப்படி தான் போச்சு மக்களே. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே லைக் பண்ணிக்கோங்க மக்களே. நாளைக்கு பார்க்கலாம். Thank you, bye.